ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் லேட்டா சொல்லிட்டேன், பரவாயில்ல. இன்னைக்கு வந்து ஒரு அருமையான கிராமத்து சுவையில வந்து ஒரு பாக்க குழம்பு செஞ்சு காட்ட போறேங்க. இப்ப பாக்க குழம்புன்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு. பாக்க குழம்பு எந்த மாதிரி ஸ்டைல் உங்க ஊர்ல வைப்பாங்கன்னு சொல்லுங்க.
எந்த மாதிரி ஸ்டைலின்னா மல்லி, சீரகம், மிளகா மல்லி எல்லாம் போட்டுங்க வறுத்து, வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் போட்டு வறுத்து வதக்கிடணுங்க.
ம், வெங்காயம் போட்டு எண்ணெயில வதக்கிறதா? வதக்கி
வதக்கிட்டு ஆட்டாங்கல்ல ஆட்டி மசால் கூட்டி வைக்கிற குழம்புங்க.
ஆ மசால் கூட்டி வைக்கிறது.
ஆமாங்க
ஓஹோ, சரி. மிக்சியில் அரைக்காம அதுல ஆட்டுறீங்க.
ஆமாங்க.
அப்புறம் அதுல புளி என்ன பண்ணுவீங்கிறத அப்புறம் சொல்றீங்களா என்னன்ட்டு?
ஆ புளி சொல்றேங்க.
புளி ஊற வச்சாச்சா?
ஊற வச்சாச்சு, புளி ஊற வச்சாச்சுங்க.
இப்ப இப்ப வந்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் போட்டுக்கலாங்க. அதாவது மசால் வதக்கறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை. அடுத்தது ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமா வெந்தயங்க, கொஞ்சமா வெந்தயம். இதை லைட்டா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஆட்டுற வேலை நீங்க செஞ்சுக்கிறீங்களா?
ஆ சரிங்க.
ஓகே, எனக்கு மசாலா ஆட்ட தெரியாது. அடுத்தது ஒரு கப்பு வந்து, அதாவது நூறு கிராம் சின்ன வெங்காயம். அடுத்தது கொஞ்சமா கருவேப்பிலைங்க. இப்போ வெங்காயம் போட்டாச்சுமா, வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வதங்கிட்டு இருக்கு. இப்போ காரத்துக்கு மிளகாத்தூளா வர மிளகாயா எவ்வளோ போடுறீங்க?
ம் வரமிளகாங்க ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கலாங்க.
சரி போடுங்க. தக்காளி எவ்வளோ சேர்த்துக்கலாம் அதுல?
தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாங்க.
மூணு தக்காளி இருக்கு அதுல.
ஆ மூணு தக்காளி இருக்குங்க.
ஓகே,
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாங்க.
இன்னைக்கு அப்ப எனக்கு ரெஸ்ட் அப்ப இன்னைக்கு.
ஆமாங்க.
வெரி குட், நல்ல ஐடியா தான். இந்த மாதிரி டைம்ல நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சமையல் நீங்க பார்த்துக்குங்க, சரியா? இப்போ இதுல எல்லாமே சேர்த்து வச்சா இப்போ வேற என்ன சேர்த்த வேண்டியிருக்கு?
நல்லா மஞ்சத்தூள் சேர்த்தணுங்க.
மஞ்சத்தூள் சேர்த்தணும். ஓகே ஓகேம்மா.
மஞ்சத்தூள் சேர்த்தணும், தேங்காய் பூ சேர்த்தணும்.
மஞ்சத்தூள் எவ்வளவு?
மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க.
கால் டீஸ்பூனா? ஓகே. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஐடியா இவங்க தாங்க. நான் இன்னைக்கு வந்து ஆட்டங்கல்ல ஆட்டி மசாலா வச்சு தர்றேன், செஞ்சு பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட சவால் விட்டுருக்குறாங்க. பார்ப்போம் இன்னைக்கு எப்படி வருதுன்னு குழம்பு.
குழம்பு சூப்பரா வருங்க. வெண்டைக்காய் குழம்பு, பாவக்காய் குழம்பெல்லாம் எங்க அம்மா இப்படிதான் வைக்குங்க.
அப்படியா? அப்ப இது உங்க அம்மாவோட ரெசிபியா?
ஆமாங்க.
Very good, very good. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
திருகின தேங்காய் வந்து ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது ஆற வச்சு ஆட்டாங்கல்ல ஆட்டி எடுத்துட்டு வந்துடலாங்க.
என்னம்மா அப்படியே மசால் வாசனை கம கமன்னு வருது ஆட்டும் போது.
ஆமாங்க, ஆட்டாங்கல்ல ஆட்டும் போது நல்லா வாசனையா தான் இருக்குங்க.
கம கமன்னு வாசனையா இருக்கு. குழம்பும் வேற லெவல் இருக்கு போதாட்டு இருக்கு.
ஆமாங்க.
Okay okay. இன்னும் எவ்வளோ நேரம் ஆட்டுறது இதெல்லாம்?
இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க.
அஞ்சு நிமிஷம் ஆட்டிடலாமா?
ஆட்டிடலாம் ஆட்டிடலாம்.
சரி, ஓகே ஓகே. அம்மா மசாலா ரெடி ஆயிடுச்சா?
மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சந்தன மாட்டம்.
ஓகே,
இப்படிதான் மசாலா அரைக்கணுங்க இந்த குழம்புக்கு.
அப்படியா? ஓகே ஓகே, சரி எடுங்க எடுங்க. எல்லா நேரம் இது மாதிரி செய்ய முடியாது.
இப்போ இந்த கல்லு கழுவுன தண்ணியுமே இந்த மசாலா சேர்த்திக்கலாங்க.
Okay okay.
இப்போ நம்ம மசாலா ஆட்டி இதுல எடுத்துட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புளியை கரைச்சி இந்த மசாலா கலந்துக்கலாங்க.
எவ்வளவு அளவு எடுத்துருக்கிறீங்க?
புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸுங்க, பெரிய நெல்லிக்காய் சைஸு.
பெரிய நெல்லிக்காய் சைஸா? இன்னைக்கு பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோவுக்கும் குறைவா எடுத்துருக்குறோம். அதுக்கான மசாலா தான் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஏமா குழம்பு தாளிச்சலாம், தாளிக்க ஆரம்பிச்சிடலாமா?
ஆ தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இதுல புளியை இதுல சேர்த்து கலக்கி விட்டுறலாங்க நல்லா.
அந்த கையில கலக்கி செஞ்சாதான் குழம்பு டேஸ்டே.
ஆமாங்க.
சரி, உப்பு எவ்வளோ போடுறது? ஒரு கொஞ்சம் போட்டா கல் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டா ஓகே போதுமா?
ஆ கொஞ்சம் போடுங்க கல்லுப்பு. ஆ போடுங்க. ஆ போதும் போதும் போதுங்க. இப்படி நல்லா கலக்கி விட்டுறலாம். நீங்க தாளிச்சு விட்டுருங்க.
நான் தாளிச்சுட்டா தாளிக்கிட்டா அடுப்பத்தை வைக்கிறேன்.
ஆ தாளிங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த குழம்புக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கால் டீஸ்பூனுக்கும் குறைவா வெந்தயம். அடுத்தது சீரகம் வந்து அரை டீஸ்பூனுங்க. இதுல வந்து சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதை அப்படியே சேர்த்திக்கலாம். இப்ப வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்க. இது கூடவே நம்ம வந்து பாகற்காய் சேர்த்திக்கலாம்.
இருக்கு.
சரி, ஓகே, இது வதங்கிடுச்சு, ஊத்திக்கலாமா?
ஆ ஊத்திடலாங்க.
அப்படின்னுமா. அடடா, அப்படியே மணக்குது கம கமன்ட்டு இந்த மசாலா. அம்மா உப்பு செக் பண்ணிக்கோங்க.
போதும் போதும்.
இன்னைக்கு ஃபுல்லாவே உங்களோட ஐடியால தான் வரப்போகுது குழம்பு.
என்ன
உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
எல்லாமே கரெக்டா இருக்குங்க.
எல்லாமே கரெக்டாக இருக்கா? சரி, அப்போ மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு கொதிக்க விட்டுலாமா?
எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆ கொதிக்க விட்டுறலாங்க. குழம்பு ரெடி ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்ப நம்ம திறந்து பாத்துடலாங்க.
ஆஹா, நல்ல எண்ணெய் பிரிஞ்சு அட்டகாசம் நிற்குதா குழம்பு.
ஆமாங்க. நீங்க சாப்பிட்டு பாத்துறீங்களா?
ஓ, டேஸ்ட் பார்க்குறதா?
ஆ டேஸ்ட் பாருங்க.
ஓகே, உங்கள் ஸ்டைலு, உங்கள் ஊர் ஸ்டைல் குழம்பு டேஸ்ட் பார்க்க சொல்கிறேன்.
ஆமாங்க.
ஓகே, நல்லா கலக்குங்க கலக்குங்க.
சூப்பரா கம கம வாசம் அடிக்குது.
அப்படியே உள்ள இருக்கிற பாவக்காயே எடுத்து போடுப்பா. கொஞ்சம் பார்க்கும்போதே நல்லா இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் போல். அப்படி மேலே போல சாப்பாட்டில் ஊற்றுங்க, அந்த வெள்ளைப்பூடோட சேர்த்து.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே, போது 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 போது.
இந்தாங்க.
ஓகே, இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டா
ஆ ஊத்திக்கிங்க.
நல்லா சுட சுட சோறும் பாகக்காய் குழம்புங்க. இவங்க இன்னைக்கு இவங்க ஐடியால தான் இந்த குழம்பு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றேன், சரிங்களா? சூடா இருக்குப்பா. ஓ,
ஆற வச்சு சாப்பிடுங்க.
ஒரு பாவக்காய் வச்சு சாப்பிடுவோம்.
ம்
நல்லா இருக்குங்களா?
உரப்பா இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா காரம், உப்பு, புளி எல்லாமே நல்ல உரப்பா அட்டகாசம் வந்துருக்குது.
போறப்ப
உண்மையிலே சொல்றேங்க, நம்ம மசால் வந்து மிக்சியில அரைக்கிறத விட இதுல ஆட்டுக்கல் ஆட்டி செய்யறப்போ இந்த குழம்போட டேஸ்டே வேற லெவலு. பாக்குறதுக்கும் அழகா இருக்கு, சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் டைம் இருந்தா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எல்லா நாளையும் ஆட்டங்கள் ஆட்ட முடியாது.
ஆமாங்க. ம்.
டைம் இருந்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த குழம்பு மட்டும் இல்ல, பாக்காய் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாம் எல்லாமே நம்ம ஒரு டைம் கிடைக்கும் போது ஆட்டிக்கா ஆட்டி குழம்பு வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
வெண்டை குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம்
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Udumalai food point subscribe பண்ணிட்டு பாருங்க. பாய்.